பயணத்தின் போது தான் ஒரு மனுஷன் அது வரைக்கும் பார்த்த லேண்ட்ஸ்கேப்பை கடந்து புதிய லேண்ட்ஸ்கேப்பை பார்க்குறான். புதிய மனிதர்கள், புதிய கலாச்சாரம், புதிய உணவு வகைகள்னு அவன் பார்க்குற ஒவ்வொன்றுமே அவனை ஏதோ ஒரு வகையில் செம்மையாக்குதுன்னு பண்பாட்டு ஆய்வாளர் தோ பரமசிவன் சொல்கிறாரு. அப்படி ஒரு செம்மையான அனுபவத்தை எனக்கு கொடுத்த இடம் தான் tirunelveli. தமிழர் இலக்கண நூலான தொல்காப்பியம் நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஐந்து வகையாக பிரிச்சிருக்கு. ஆனால் இந்த ஐந்து வகை நிலங்களும் ஒரு மாவட்டத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்பவே அபூர்வமான ஒரு விஷயம். மதுரையிலேயோ கோயம்புத்தூர்லேயோ கடல் கிடையாது, சென்னையிலேயோ காஞ்சிபுரத்துலேயோ பெரிய மலைத்தொடர்கள் கிடையாது. ஆனால் சிவகிரி தொடங்கி கூடங்குளம் வரைக்கும் விரிஞ்சிருக்கிற tirunelveli யில் இந்த ஐந்து நிலப்பரப்புகளுமே இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது.
tirunelveli பகுதிகளில் உடை, குறிப்பாக பெண்கள் வந்து முன் உடை வச்சு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. முன்னுடைனா வேற ஒன்றும் இல்லை, இந்த கொசுவம், முன் கொசுவம் வச்சு புடவை கட்டுறது. இளம்பெண்கள் கட்ட மாட்டாங்க. கொஞ்சம் திருமணமாகி குழ குழந்தைகள் பிறந்து குழந்தைகள் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களாக ஆனதுக்கப்புறம் அந்த பெண்கள்லாம் வந்து இந்த முன் உடை வைத்து கட்டுறதுன்னு ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னொன்று, அங்கே வந்து பாட்டின்னுங்கிற சொல்லு இல்லை, ஆட்சி தான், ஆட்சின்னு தான் சொல்கிறது. ஆட்சிகள் எல்லாருமே முன்னுடை வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த காலத்தில் தான் ஆயுள் அதிகமாக. ஆட்சிகளுக்கு அம்மாக்கள் பூட்டிகள் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா பூட்டிகளும் பாம்படம் போட்டிருந்தாங்க. பாம்படம்ங்கிறது பாம்படத்துக்காகவே நீள காது வளர்ப்பாங்க. நீள காது பாம்படம் தங்கத்தில். அந்த பாம்படத்தினுடைய டிசைன் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அத்தனை வியப்பை தரும்.
ஒக்கிடுதல்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது சரி பண்ணி கொடு அப்படிங்கிறத tirunelveli வட்டார வழக்கில் ஒக்கிடுதல்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சக்கரத்தை பைதானும் கொசுவை அந்த ஊரில் ஒழுங்கு அப்படிங்கிற வார்த்தையாலையும் குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது.
ஏன்னா அவங்ககிட்ட எசலாத அப்படின்னு சொல்லுவாங்க. எசலாதன்னா ஆங்கிலத்தில் சொல்ல இருந்தால் அவனை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு அர்த்தம். லாந்து தான் ஒன்று இருக்குது. லாந்து தான்னா வந்து உலாத்துறான். அது ரெண்டு மூணு இதுக்கு கேலிக்கும் பயன்படுத்துவாங்க. தள்ளாடுறாங்கிறதுக்கும் லாந்து தான் அப்படின்னு. அப்புறம் மெல்ல போங்கிறத பைய போ. அது மாதிரி தலைவலிக்குதுன்னு யாரும் திருநெல்வேலிக்காரங்க சொல்லி நான் கேட்கல, மண்டை இடிக்குன்னு தான் சொல்லுவான். நொரநாட்டியம்னு ஒன்று இருக்குது. நொரநாட்டியம் அப்படிங்கிறது வந்து குதர்க்கமாக பேசுகிறவன், அந்த மாதிரி அதுதான் வந்து நொரநாட்டியம் அப்படின்னு சொல்லுதாங்க. tirunelveli யில் திட்டுறதுங்கிறது கிடையவே கிடையாது, ஏசுறது தான். அவன் ஏன் அவனை ஏசிக்கிட்டு இருக்கான், நீ ஏசாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் பைத்தியம்ங்கிற வார்த்தை கிடையாது, கோட்டி தான். அது எல்லா விதத்துலேயும். கோட்டிக்காரன் அப்படிம்பாங்க, அவன் கோட்டி பிடிச்சலாம் அலைதான் அப்படிங்கிறது. சின்ன குழந்தைகளை செல்லம் கொஞ்சறதுக்கு கோட்டிங்கிற சொல்ல வந்து பயன்படுத்துது, ஏ கோட்டி அப்படின்னு. இந்த மாதிரி ஆயிரம் அழகு இந்த வட்டார வழக்கு சொற்களில் இருக்குது.
ஒரு இடத்துல தூரத்தில் கேட்ட நாதஸ்வர சத்தம் எங்களை அப்படியே இழுத்தது. கிட்ட போய் பார்க்கும்போது அது சுடலைமாடன் கோயிலுக்கான ஒரு சாமக்கொடைன்னு புரிஞ்சது.
கிராமத்தோட காவல் தெய்வம் தான் சுடலைமாடன். tirunelveli மாவட்டத்தில் இந்த சுடலைமாடன் வழிபாடு பரவலாக நடைபெறுது. இந்த சுடலைமாடன் கோயில்களுக்கு பெரும்பாலும் கூரை வேயப்படுறதே கிடையாது. அப்படியே கூரை வேயப்பட்டிருந்தாலும் அதுவும் ரொம்ப எளிமையான கோயிலாக தான் இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற சிலைகளுக்கு தனியாக கருவறைன்ற ஒரு அமைப்பு இல்லை. சாமி சிலையை எல்லாரும் தொட்டு வணங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலையோ கொடை விழாங்கிற பேர்ல இந்த தெய்வங்களுக்கு சிறப்பாக விழா எடுக்கிறாங்க. சாமம்னா நள்ளிரவு. நள்ளிரவு நடைபெற இந்த கொடை விழாக்கள் சாம கொடைன்னு அழைக்கப்படுது. இந்த கொடை விழாக்கள்ல அருள்வாக்கு சொல்லக்கூடிய சாமியாடிகளை ஒரு சில குடும்பங்கள்ல இருந்தே பரம்பரையா தேர்வு செய்யற ஒரு வழக்கம் இன்னும் இருக்கு. கொடை விழாக்களுக்கு வரக்கூடிய சிலர் தங்களோட தனிப்பட்ட குறைகளையோ அல்லது பொதுவான குறைகளையோ இந்த சாமியாடிகள்கிட்ட சொல்லி அதை தீர்க்கறதுக்கு வழி கேட்கிறாங்க. சாமியாடுறவங்களும் அதுக்கு பதில் சொல்றாங்க. இந்த பதிலை தெய்வமே சொன்னதா நினைச்சு அதை அப்படியே கேட்டு நடக்கக்கூடிய வழக்கம் கிராம பகுதிகளில் இன்னும் இருக்கு.
அவங்க பல பாடல்களை அவங்க வாசித்தாலும் மலேசியா வாசுதேவன் பாடின போராடடா கையில் வாழேந்தடாங்கிற பாட்டை அவங்க வாசிக்கும் போது அப்படியே உடம்பே சிலுத்துருச்சு.
இங்கே இசைக்கப்படுற இசைக்கு நையாண்டி மேளம்னு பேரு. ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் நையாண்டி மேள குழுவினர்கள் எல்லாம் வட்டமாக நின்று தங்களோட இசைக்கருவிகளை இசைக்கிறாங்க.
இந்த நையாண்டி மேளத்துல நாதஸ்வரமும் தவிலும் முதன்மையான இசைக்கருவிகளா இருக்கு. பம்பை, உருமி, கிடிமுட்டி இதை சினுக்கு சட்டின்னு சொல்றாங்க. கோந்தளம், ஒரு சுதி பெட்டி, ஒரு தாளம் இந்த மாதிரியான இசைக்கருவிகள் எல்லாம் பக்க இசையா அமையுது. இந்த பக்க இசையில நாதஸ்வர கலைஞர்கள் ஒருத்தர் ஒருத்தர் கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு ஆட்டக்கலைஞர்களோட சேர்ந்து ஆடுறதுனால இந்த பக்க இசை நையாண்டி மேளம்னு அழைக்கப்படுது.